Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். சினிமா அப்படிங்கிறது ஒரு பொழுதுபோக்குக்கான அம்சமாக மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா திறமைகளை வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு களமாக வந்து இருந்துட்டு வருது. அதாவது தங்களுடைய திறமைகளை காட்டி ரசிகர்கள் மனசில் இடம் பிடிச்ச பல நடிகர்கள், நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், நடன இயக்குநர்கள், இப்படி கேமராமேன்கள், இப்படி பலரும் வந்து தங்களுடைய வாழ்க்கையில் வந்து இன்றைக்கி புகழினுடைய உச்சிக்கே செல்லக்கூடிய அளவில் அவங்களை எடுத்துகிட்டு போயிருக்குது அப்படின்னா சினிமாவுடைய அதில் ஒரு பிரதானம் வந்து நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் இருக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த சினிமாவில் வந்து தமிழ் சினிமா, உலக சினிமாக்களில் தமிழ் சினிமாக்குன்னு ஒரு தனி முத்திரை ஒன்று இருக்குது. நம்ம பார்த்தோம் அப்படின்னா தமிழ் சினிமாவில் வந்து ரசிகர்கள் வந்து எந்த அளவில் தங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகளை கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது அவங்களுடைய படங்கள் வெளிவரும் போது பாலாபிஷேகம் பண்ணுறது, கட் அவுட் வைக்கிறதுன்னு துவங்குற நம்ம ரசிகர்கள் நடிகைகளுக்கு வந்து தங்களுடைய விருப்பமான நடிகைகளுக்கு வந்து கோயில் கட்டுற அளவுக்கெல்லாம் போய் போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்குறோம். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த தமிழ் சினிமாவில் பன்முகத்தன்மை கொண்ட சிலரை படி பற்றின ஒரு தொகுப்பு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம முதல்ல யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உலகநாயகன் பத்மஸ்ரீ டாக்டர் kamalahaasan. களத்தூர் கண்ணம்மா அப்படிங்கிற படத்தில் அறிமுகமான குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான kamalahaasan வந்து அப்படியே வந்து தன்னுடைய நடிப்பு திறமையால் கதாநாயகனாக மாறினார். அவருடைய படங்கள் வந்து அந்த காலங்களில் வந்து வரும்போது பார்த்தோம் அப்படின்னா துவக்க காலகட்டங்களில் வந்து அவருடைய நடிப்பு திறமையை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் தங்களே வந்து மெய்மறுக்கிற அளவுக்கு வந்து அவருடைய நடிப்பு திறமைகள் இருந்தது. நடிகராக மட்டும் இல்லாமல் இருக்கிற நம்ம kamalahaasanஐ பார்த்தோம் அப்படின்னா பாடலாசிரியராக இருந்திருக்கிறாரு, நடன இயக்குனராக இருந்திருக்கிறாரு, இயக்குனராக இருந்திருக்கிறாரு, தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் பாடல்களை அவருடைய சொந்த குரலில் பல திரைப்படங்கள் அவர் நடித்த திரைப்படங்களில் பாடியிருக்கிறாரு. வேறு சில நடிகர்களுக்கும் தன்னுடைய குரலில் வந்து பாடல்களை பாடி கொடுத்திருக்கிறாரு. உல்லாசம் அப்படிங்கிற திரைப்படத்தில் வந்து ajith மகேஸ்வரி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வரக்கூடிய ஒரு டூயட் பாட்டில் வந்து நம்ம kamalahaasan வந்து முத்தே முத்தம்மா அப்படிங்கிற பாட்டு கூட பாடியிருக்கிறாரு. இப்படி எல்லா துறையிலும் சிறந்து வழங்கக்கூடிய நம்ம kamalahaasan தமிழ் சினிமாவில் வந்து புதுமையை வந்து நிறைய அவர் படங்களில் வந்து புகுத்தியிருக்கிறாரு. அதாவது முதல் முதலாக மோஷன் பிக்சர் எடுத்தது, முதல் முதலாக வந்து த்ரீ டி எஃபெக்ட் சா சவுண்டு டால்பி சவுண்ட்ஸை கொண்டு வந்தது, இப்படி தன்னுடைய படங்களில் ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்கள் வெளியில் தெரியாத அளவுக்கும் அந்த டெக்னிக்கலாக உள்ள விஷயங்களை வந்து நிறைய வந்து பரிமாணங்களை கொண்டு வந்திருக்கிறதுல முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறவங்க kamalahaasan. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தோம் அப்படின்னா கட்சி ஒன்று துவங்கி மக்கள் பணியிலையும் தங்களை வந்து ஈடுபடுத்திட்டு வராங்க. ஆரம்பத்துலேருந்து இன்னை வரைக்கும் நம்ம க கமலஹாசனுடைய வாழ்க்கையில் அவருடைய சினிமா கரியர் வந்து எந்த தொய்வும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. அடுத்தபடியாக நாம் தமிழ் சினிமாவில் வந்து டி ராஜேந்தர் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து யாராலும் மறக்க முடியாது. ஏன்னு கேட்டோம் அப்படின்னா அவருடைய தனிச்சிறப்பு என்னென்னா அவருடைய வசனங்கள், அவருடைய எழுத்து அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிக திறமையான ஒரு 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 மனிதர். அதாவது அவருடைய நடிகர் அந்த நடிகர் நடிப்பு மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா பாடல்களாக இருக்கட்டும், இசையாக இருக்கட்டும், ஒளிப்பதிவாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லா துறையிலையும் வந்து சிறந்து விளங்கினவர் வந்து டி ராஜேந்தர். அடுத்தபடியாக நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா நடிகர் பாக்யராஜ். பாக்யராஜ் வந்து இயக்குனர் ஆகணுங்கிற ஒரு ஆசையில் தான் வந்து அவர் வந்து சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. அப்புறம் பாரதி ராஜா கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணாங்க. அப்புறம் அவர் மெது மெதுவாக சின்ன சின்ன கேரக்டர்கள் எல்லாம் நடிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து கதாநாயகனாக நடித்தாங்க. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய திரைப்படங்களை அவங்களே இயக்க துவங்கினாங்க. அப்புறம் படங்கள் எடுக்கவும் துவங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய படங்களுக்கு வந்து பாடல்களும் அவங்களே எழுத ஆரம்பித்தாங்க. அதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் அந்த பாடல்களுக்கு இசையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வருஷத்தில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நடிகர் parthiban. பார்த்திபனும் வந்து கிட்டத்தட்ட நம்ம பாக்யராஜ் அவங்க சாயலில் தாங்க வருவாங்க நிறைய இடங்கள்ல. அது சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சுட்டு வந்துட்டு இருந்த parthiban வந்து அப்புறம் தனக்குன்னு ஒரு புதிய பாதையை உருவாக்குனாங்க இயக்குனராக, கதாநாயகனாக. அப்படியே வந்து தொடர்ந்து வலம் வந்தவங்க வந்து தன் அவருடைய யதார்த்தமான நடிப்பு வந்து ரசிகர்களை கவர்ந்தது. அவர்களும் வந்து இயக்குனராகவும் இருந்திருக்கிறாங்க, இசையமைப்பாளராக இருந்திருக்கிறாங்க, வசனகர்த்தாவாக இருந்திருக்கிறாங்க, படங்கள் எடுக்கவும் செஞ்சுருக்கிறாங்க. அப்படி வந்து தனக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தை இன்றளவும் வந்து நம்ம நடிகர் parthiban வந்து வச்சிருக்கிறாங்க. இது ஒரு தலைமுறையை வந்து நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வரும் தலை அதாவது இப்போ இருக்கிற தலைமுறையில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல முதலாம் நபராக நம்ம இப்போ யாரை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நடிகர் தனுஷ். துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக அறிமுகமானவர். அவருடைய தகப்பனார் அப்பாவுடைய கஸ்தூரி ராஜா அவங்களுடைய இயக்கத்தில் தான் முதல் முதலாக நடித்தாங்க. அவங்களுடைய உருவமைப்பு, நடிப்பு திறமை இல்லாமல் ஆரம்ப காலகட்டங்களில் வந்து எதிர்முறையாக பேசப்பட்டு வந்துட்டு இருந்தாலும் படிப்படியாக தன்னுடைய திறமையினாலையும் தன்னுடைய உள்ளுக்குள்ள இருந்த ஒரு உத்வேகத்தினாலையும் இன்னைக்கு தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவில் மட்டும் இல்லாமல் ஆங்கில படங்கள் ஹாலிவுட்டில் நடிக்கிற அளவுக்கு தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டவர் நடிகர் தனுஷ்னு சொல்லலாம். அதோடு மட்டும் அவர் நிறுத்திக்கிடாமல் அவர் மிகப்பெரிய ஒரு பாடலாசிரியராகவும் இசையமைப்பாளர், பாடலை பாடினவராகவும் இருந்துட்டு இருக்கிறார். இப்போ சமீபமாக இயக்குனர் அவதாரம் கூட அவங்க எடுத்திருக்கிறாங்க. பவர் பாண்டி அப்படிங்கிற ஒரு படத்தில் இயக்குனராக அறிமுகமான தனுஷ் இப்போ அடுத்தது அவங்க எழுதி இயக்குற ராயன் படத்துக்கு வந்து கதாநாயகனாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அவங்க வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தயாரிப்பாளராகவும் இருந்திருக்கிறாங்க. இப்படி பன்முகத்தன்மை கொண்ட தமிழ் சினிமாவில் உள்ள நடிகர்களை பற்றி தான் பார்த்துட்டு வர இந்த தொகுப்பில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது நடிகர் சிம்பு. டி ராஜேந்தர் அப்படிங்கிற அவங்களுடைய மகன் தான் சிம்பு. சிலம்பரசன் அப்படிங்கிற பேரில் வந்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவங்க. தன்னுடைய படங்களில் வந்து சிம்பு அப்படின்னு பெயரை கொண்டு கதாநாயகன் சிம்பு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி தமிழ் சினிமாவில் வந்தவங்க. அப்புறம் இப்போ வந்து எஸ்டிஆர் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய பெயரை மாற்றி வச்சிருக்கிறாங்க. இந்த சிலம்பரசன் சிம்பு எஸ்டிஆரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா சிறு வயதிலேயே வந்து அந்த வசனங்கள் உச்சரிக்கிறதா இருக்கட்டும், அந்த நடிப்பை காட்டுறதா இருக்கட்டும், அந்த பாடல்கள் பாடுறதா இருக்கட்டும், அவருக்குன்னு ஒரு தனி பாணியை கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இசையமைப்பாளராக, பாடல் ஆசிரியராக, பாடகராக, அதுக்கப்புறம் எடிட்டராக, அதுமோடு மட்டும் இல்லாமல் இயக்குனராக, அப்புறம் படங்கள் தயாரிக்கிறது இப்படின்னு சொல்லி தன்னுடைய திறமைகளை வந்து எல்லா துறையிலையும் காட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க சிம்பு. தமிழ் சினிமாவில் இது போன்ற சில சுவாரஸ்யமான தகவல்களை வந்து நம்ம வரம் வர இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி.